ஆர்வமா கேட்கப்பட்ட வார்த்தைகள் எல்லாத்தையுமே கொஞ்ச நாள்லே அலட்சியமா தவிர்க்க ட்ரை பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, அந்த இடம் நமக்கான இடமே இல்லை. அந்த இடத்த விட்டு நகர்ந்து வர்றது உங்களுக்கு நிம்மதியை மட்டும்தான் தரும். ஒருத்தனோட பணத்தை கூட பயன்படுத்திக்கங்க. அவன்கிட்ட தீந்து போச்சுன்னா அவன் சம்பாரிச்சுக்குவான். ஆனால் அவனோட பலவீனத்தை மட்டும் பயன்படுத்திக்காதீங்க. தெரிஞ்சிச்சுன்னா அவன் உடஞ்சி நொறுங்கி போயிடுவான். அந்த பாவத்திலேருந்து நம்மளால் எப்போவுமே வெளியில் வரவே முடியாது. தன்னை குத்தி கூர்பாத்த கத்தி தன்னால் தான் தீட்டப்பட்டிருக்கு அப்படின்னு எந்த இடத்துல ஒரு மனுஷன் உணர்றானோ அந்த இடத்துலையே அவன் மனுஷன்றதை மறந்தே போயிடுறான். அதுக்கு காரணம் அவனோட வலிகளும் வேதனைகளும் துரோகங்களும் மட்டும்தான். குறை சொன்னவங்க யார் அப்படின்றத ரெண்டாவதாக பாருங்கள். சொல்லப்பட்ட குறை உங்ககிட்ட இருக்குதா அப்படின்றத முதல்ல பாருங்கள். அப்படி இருந்ததுன்னா அந்த குறையை முதல்ல மாற்றிக்கிட்டு உங்களோட லைஃப்பை இதுக்கு அடுத்து என்ன லெவலுக்கு நம்ம எடுத்துகிட்டு போகணுன்றதை கவனம் செலுத்துங்க.
நம்ம வாழ்க்கையில் நம்ம எல்லாரையுமே நம்பி யாரை கொண்டு வந்து எங்கே வைக்கணுன்றது தெரியாமல் நிறைய நேரங்களில் நம்ம லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிப்போம். முதல்ல நம்ம யாரை எங்கே வைக்கணுன்றதை கற்றுக்கணும். அப்படி கற்றுக்காட்டா நம்மளை இருக்க வேண்டிய இடத்துல இருக்க விட மாட்டாங்க.
தான் சொல்கிறது மட்டும்தான் சரி அப்படின்னு வாதாடுறவங்க எல்லாருமே உறவுகளை இழக்க நினைக்கிறவங்க. அவங்களுக்கெல்லாம் மௌனம் மட்டும்தான் சிறந்த பதிலாக இருக்கும். பேசாமல் அமைதியாக கேட்டுக்கிட்டு இருந்துட்டு வரவங்க எல்லாமே உறவுகள் வேணும்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க.
உறவுகளை தேர்ந்தெடுக்கிறதுல ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா நீங்கள் தேர்ந்தெடுக்கிற அந்த உறவு தான் உங்களோட நிம்மதியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் உங்கள் நிம்மதி அமையும்.
பெற்றவங்களோட போதனைகள் தெரியாமல் கூட நம்ம வளரலாம். ஏன்னா காலப்போக்கில் நம்ம வளர வளர அனுபவங்கள் நமக்கு நிறைய சொல்லிக் கொடுக்கும். ஆனால் பெற்றவங்களோட வேதனைகள் தெரியாமல் மட்டும் எப்பயுமே ஒரு குழந்தை வளரவே கூடாது. முன்னாடியெல்லாம் சண்டை போட்டுட்டு பேசாமல் இருந்தோம். அந்த காலம் போய் இப்போ பேசினாலே சண்டை வரும்னு பார்த்துக்காம பேசிக்காம பயந்து பயந்து இருக்கிற காலத்தில் தான் இப்போ வாழ்ந்துட்டுருக்கோம். எல்லாமே இருந்தும் எதையும் வாங்கி அனுபவிக்காம தான் ஆசைப்பட்டதை வாங்கி சாப்பிடாம கூட பணத்தை வச்சுக்கிட்டு கஞ்சத்தனம் பண்ணுற ஒருத்தன் தான் உண்மையாலுமே ஏழை. தான் ஆசைப்பட்ட வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து அடுத்தவங்களையும் சந்தோஷப்படுத்துகிற எந்த ஒரு ஏழையாக இருந்தாலும் அவன் பணக்காரன் தான்.